பாவத்துக்கு வலிமை தருவது சட்டமே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். பாவத்திற்கு வலிமை பெறுவது திருச்சட்டமே. ஆம் பிரியமானவர்களே, ஏன் அந்த திருச்சட்டம் அவர்களை பரிசுத்தமாய் வாழாதபடி, ஆண்டுடைய அருளை பெற்றுக்கொள்ளாதபடி தடை செய்தது என்று சொன்னால், அவர்கள் திருச்சட்டத்தை சட்டமாய் பார்த்தார்கள். சட்டத்தில் இருக்கிற சத்தியத்தை பார்க்காதபடினாலே அது பாவத்திற்கு வலிமை தந்தது. சட்டத்தில் இருக்கிற அன்பை பார்க்காதபடினாலே அது பாவத்திற்கு வலிமை தந்தது. சட்டத்துக்குள் திருச்சட்டத்துக்குள் இருக்கிற இரக்கத்தை, கடவுளுடைய இரக்கத்தை, கடவுளுடைய கருணையை, கடவுள் அவர்களுக்கு செய்கிற நன்மையை பார்க்காதபடியாக அனுபவிக்காதபடி வாழ்ந்தபடினாலே அந்த திருச்சட்டம் அவர்கள் பாவம் செய்வதற்கு வலிமை கொடுத்தது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இறை நம்பிக்கை இல்லாதபடி வணங்கா கழுத்தினராய் அவர்கள் வாழ்ந்தபடினாலே திருச்சட்டம் அவர்களுக்கு என்ன கொடுத்தது? பாவம் செய்வதற்கு வலிமை கொடுத்தது. ஆம் பிரியமானவரே, ஒரு பழத்தை கொடுக்கின்ற பொழுது ஒரு வாழைப்பழம் சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் அந்த பழத்தை உரித்து பழத்தை தூக்கி எறிந்துவிட்டு தோலை உண்பதற்கு சமமாய் அந்த மக்கள் வாழ்ந்தார்கள். திருச்சட்டத்தை எடுத்துக்கொண்டு அதில் இருக்கிற சத்தியத்தையும் அன்பையும் கருணையும் இரக்கத்தையும் நம்பிக்கையும் விட்டுவிட்டு மற்ற காரியங்களை சட்ட ரீதியாக, சடங்கு ரீதியாக, கலாச்சார ரீதியாக, சமுதாய ரீதியான காரியங்களை கவனம் செலுத்தி அப்படின்னாலே அந்த திருச்சட்டம் அவர்கள் செய்வதற்கு, பாவம் செய்வதற்கு வலிமை தந்து. ஆகவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் நமக்கு வலியுறுத்துகிறார். ஆனால் புதிய ஏற்பாட்டின் யுகத்தில் வாழ்கிற நம்ம பிள்ளைகளுக்கு ஆண்டுடைய வார்த்தை பரிசுத்தப்படுத்துகிறது, அந்த வார்த்தை தூய்மைப்படுத்துகிறது, அந்த வார்த்தை வழிநடத்துகிறது. ஆகவே கடவுள் கொடுக்கிற வார்த்தைகளை கவனமாய் பார்ப்போம், கேட்போம், படிப்போம். அவர்களை போல் இல்லாதபடி அந்த வார்த்தைக்குள் இருக்கிற இறைவனுடைய அருளையும் அன்பையும் ஆசிரியும் கருணையும் இரக்கத்தையும் நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள் ஆண்டவரோடு வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.